சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதியின் 17வது வாரம் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. அதைத் தொடர்ந்து வரும் வாரம் 18வது வாரம். 18வது வாரம்னாலே ஒரு இதுதான். 18 நாளே ஐயப்பனுக்கு 18 படிகள் இருக்குது. அதுபோல் 18 பூஜைகள் நடைபெறும். இந்த 18வது வாரம் இன்னும் சீர சிறப்பாக நடத்த எல்லா வல்ல ஐயப்பனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அதுபோல் நீங்களும் வந்து உங்கள் கரங்களை கொடுத்து உங்களால் முடிந்த பண உதவியோ பொருள் உதவியோ செய்து நீங்கள் வந்து உங்களோட கைங்கரியமும் இதில் இருந்து நாங்கள் ஆசைப்படுறோம். வந்து நீங்கள் செய்யணுன்ட்டு எல்லா வல்ல ஐயப்பனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் சரணமே சாமிமார்களே, 17வது வாரம் வெற்றிகரமாக முடிஞ்சிது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏழை முடியாதவங்க நடக்கவே முடியல. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம போயிட்டு வெளியெல்லாம் கொடுக்குறோம், வீட்லேயே பூஜை பண்ணுறோம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறோம்னா, நம்மளே சாப்பிட்டு நம்ம இருக்கப்பட்டவங்களே சாப்பிட்டா இது அவங்க இல்லாதப்பட்டவங்க இதை பற்றி, அதாவது பொங்கல், கேசரி, வடை இதெல்லாம் அவங்களாம் ரொம்ப பார்க்காம சாப்பாடு உயர்ந்த சாப்பாடுலாம் இதை நம்ம கொடுக்குறோம். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை பெரிய விஷயத்துக்குள்ளே பண்ணுறவங்களாம் இங்கே இந்த மணிகண்டன் அண்ணன் மூலியமாக நாங்கள் வந்து பண்ணுறோம். நிறைய பேர் சாப்பிட்றாங்க. குறைஞ்சது ஒரு 300 பேர் மேலே சாப்பிட்றாங்க. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை இப்போ வீட்டில் பூஜை பண்ணுறாலும், உங்கள் வீட்டில் பிறந்த நாளோ இல்லை சீமந்தமோ காது குத்தோ கலை எந்த விழாவாக இருந்தாலும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி இங்கே கொடுத்தீங்கன்னா இங்கே 300 பேர் லைனாக நின்று அழகாக சாப்பிட்றாங்க. அது உங்களுக்கும் நம்ம மணிகண்ட நம்ம அன்னதானம் உயிர் தானம். சுவாமியே சரணமையப்பா.
பொருளாகவோ பணமாகவோ அளிக்க விரும்பும் அன்பர்கள் தயவு செய்து எல்லோரும் வந்து ஸ்ரீ மணிகண்ட அன்னஜோதியை அணுகுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதி 17வது வாரம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அடுத்த வாரம் 18வது வாரம் இன்னும் சிறப்பாக நடைபெறும் என்று ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதிக்கு உதவிகள் நிறைய தேவைப்படுகிறது. அதைத் தொடர்ந்து 18வது வாரம் இன்னும் சிறப்பாக நடத்த வேண்டும். அதற்கு உங்களால் முடிந்த உதவி பணமாகவோ இல்லை பொருளாகவோ எவ்வேறு வேண்டுமானாலும் உதவலாம். உதவும் மனம் இருந்தால் போதும். அதைத் தொடர்ந்து ஜிபே நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன், அது கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மணிகண்டன் அன்னஜோதிக்கு உங்களால் முடிந்த உதவி பண்ணுங்க. 18வது வாரம் இன்னும் சிறப்பாக நடைபெறும் என்று கூறிக்கொள்கிறோம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம்.
എങ്ങോട്ടു പോയാലും കൂടെയുണ്ടേ.